Hello friends, நம்ம எல்லாருக்குமே நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கணுன்ற ஆசை நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் நான் அதுக்கான அந்த ஒரு ஸ்டெப்பை நம்ம இன்னும் எடுத்து வைக்காமல் இருப்போம். செய்யணும் செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருப்போம், ஆனால் செய்ய மாட்டோம். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நம்மளோட பழக்கங்கள் தான். நம்மளோட பழக்கங்கள் தான் நம்ம யாருன்ற அந்த ஒரு விஷயத்த முடிவு செய்யுது. அப்படி நம்ம நம்மளோட பழக்கத்தை மாற்றிக்கிட்டோன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அந்த விஷயத்த உங்களால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். அதுக்கான ஒரு புக்கு தான் இந்த அட்டாமிக் ஹேபிட்ஸ்ன்ற இந்த புக்கு. இந்த புக் நீங்கள் உங்களோட பழக்கங்கள், நீங்கள் உங்கள் டெய்லி லைஃப்பில் நீங்கள் எப்படிப்பட்ட ஹேபிட்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்சதை அடையலான்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இந்த புக் வந்து உங்களோட லைஃப்பை மாற்றுன்னு சொல்கிறத விட உங்களோட எண்ணங்களை மாற்றும். எப்போ உங்களோட எண்ணங்கள் மாறுதோ அப்போ உங்களோட செயல்கள் மாறும். உங்களோட செயல்கள் மாறும் போது நீங்கள் எதிர்பார்க்குற அந்த விஷயத்த உங்களால் செய்ய முடியும். இந்த புக்கில் மொத்தம் இருபது சாப்டர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு சாப்டரையும் நான் தனித்தனியாக வீடியோ போட போகிறேன். எல்லாமே நமக்கு புரிகிற மாதிரி தமிழில் நீட்டாக என்னோடய ஓன் எக்ஸாம்பிள் வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த புக் உங்களோட எண்ணங்களையும் செயல்களையும் சிந்தனைகளையும் உங்களுடைய லட்சியங்களையும் அடைவதற்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்கமிங் வீடியோஸில் இந்த புக்கோட ஃபஸ்ட்டு சாப்டரை பற்றி நான் வீடியோ போடுறேன். உங்களோட தாட்ஸை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.